பொருளாதார யுத்தத்தை வெற்றி கொள்ள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வழங்கி வரும் ஆதரவு மகத்தானது. யாழில் ஜனாதிபதி தெரிவிப்பு. யாழில் நாகவிகாரையில் வழிபாட்டில் ஈடுபட்ட ரணில் விக்ரமசிங்க. போஷாக்கு விழிப்புணர்வு தொடர்பான விழிப்புணர்வு பேரணி. ரணிலுக்கு ஆதரவு அளிக்கும் மொட்டு எம்பிக்களுக்கு ஏற்பட்ட சிக்கல், கட்சி எடுத்த தீர்மானம். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு விளக்கமறியல். மன்னாரில் நீதிமன்ற தீர்ப்பை மீறி பட்டிவலை தொழில், மீனவ சங்க தலைவர் குற்றச்சாட்டு. மூன்றாவது மீளாய்வு முடிவு ஜனாதிபதி தேர்தலுக்கு பின் சர்வதேச நாணய நிதியம் அறிவிப்பு. கட்சிக்குள் மகிந்தவுக்கு ஏற்பட்டுள்ள பரிதாப நிலை, தீர்மானம் எடுக்கவும் அனுமதியில்லை. மட்டக்களப்பு ராஜாங்க அமைச்சர்கள் மாவட்டத்திற்கான சாபக்கேடு, சாணக்கியன் பகிரங்கம். ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது தீர்மானிக்காத நாற்பது லட்சம் மக்கள், கணக்கெடுப்பில் வெளியான அதிர்ச்சி தகவல்.
நெருக்கடிகளில் இருந்து நாட்டை மீட்டெடுக்கும் வேலை திட்டங்களுக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வழங்கி வருகின்ற ஆதரவு மகத்தானது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்தும் அதை முன்னெடுத்து செல்ல முழுமையான ஒத்துழைப்பை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஊடாக வடக்கின் மக்களிடமிருந்து கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் அலுவலகத்திற்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நெருக்கடிகளிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கும் தனது வேலை திட்டங்களுக்கு இ பி டி பியின் செயலாளர் நாயகம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வழங்கி வருகின்ற ஆதரவை சுட்டிக்காட்டியதுடன் இவ்வாறான ஒத்துழைப்பு எதிர்காலத்திலும் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் அழைப்பை ஏற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள இ பி டி பியின் தலைமை காரியாலயத்திற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் வருகை தந்திருந்தார். யாழ் அலுவலகத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இ பி டி பியின் ஆதரவாளர்கள் மகத்தான வரவேற்பை வழங்கியிருந்தார்கள். இதனை அடுத்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறாக தெரிவித்திருந்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், அதல பாதாளத்தில் வீழ்ந்து கிடந்த எமது நாட்டை கட்டி எழுப்பும் முயற்சியில் நான் இறங்கிய போது எனக்கு பெரும் பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் இருந்தவர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா. அது மட்டுமல்ல, இந்த நாட்டின் கடற்தொழில் அமைச்சராக இருந்து நாட்டின் பொருளாதார ஈட்டலுக்கு மட்டுமல்லாது கடற்தொழில் மக்களுக்கு, குறிப்பாக வடபகுதி மக்களுக்கான சிறந்த சேவையையும் ஆற்றி வருகின்றார். இதேபோல யாழ் மாவட்டத்தை யாழ் நிதி திட்டத்தினூடாக பொருளாதாரத்தை பலப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். அத்துடன் காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய இந்தியாவுடன் கலந்தாலோசிக்கின்றோம்.
சீமெந்து நிறுவனம் இருந்த இடத்தில் முதலீட்டு வலயம் ஒன்று ஆரம்பிக்கப்படும். பூநகரியிலும் அதனை செய்வோம். பலாலியில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவோம். காற்று சூரிய சக்தி மூலம் பெருமளவில் இங்கு மின் உற்பத்தி செய்ய முடியும். அதனால் மேலும் பல பொருளாதார நன்மைகளும் கிடைக்கும். அத்துடன் எதிர்வரும் பத்து வருடங்களுக்குள் யாழ்ப்பாணம் அபிவிருத்தி அடைந்த மாவட்டமாக மாற்றப்படும். எனவே நாம் அடுத்தபடியாக பொருளாதார யுத்தத்தை எதிர்கொள்ள ஆரம்பிப்போம். அதற்கான பணிகளை நாம் முன்னெடுக்க வேண்டும் என தெரிவித்திருந்த ரணில் விக்ரமசிங்க அதற்கான முழுமையான ஒத்துழைப்பும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஊடாக வடக்கின் மக்களிடமிருந்து கிடைக்கும் என்று தான் எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இனப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு தேவை என்பதை தானும் ஏற்றுக்கொள்கின்றேன் எனவும், ஆனால் இந்த நேரத்தில் செய்ய வேண்டியது இன மத பேதமின்றி நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் இலங்கையர் அனைவரும் ஒன்றிணைவதேயாகும் எனவும் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். யாழ்ப்பாணம் உதயன் பத்திரிகையின் ஊழியர்களுடன் சந்திப்பில் இன்றைய தினம் காலை கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். குறித்த நிகழ்விலே வடக்கு மாகாணத்தினை சேர்ந்திருந்த ஏனைய ஊடகவியலாளர்கள் குழுவும் கலந்து கொண்டிருந்தது. யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அந்த விஜயத்தின் போது சந்திப்பில் கலந்து கொண்டார். அங்கு உதயன் பத்திரிகையின் பிரதம நிறைவேற்று அதிகாரியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சரவணபவன், தலைமை ஆசிரியர் பிரபாகரன் மற்றும் ஏனைய ஊழியர்கள் ஜனாதிபதியை மரியாதையுடன் வரவேற்றனர். பின்னர் ஊடகவியலாளர்களுடன் இணைந்து சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கும் சாதகமான பதில்களை வழங்கினார். நாட்டை வங்குரோத்து நிலையில் இருந்து விடுவிப்பதே நாட்டின் பிரதான பிரச்சினை என சுட்டிக்காட்டிய அவர், கடந்த ஜூன் மாதம் அந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடிந்ததால் தற்போது ஏனைய பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதில் கவனம் செலுத்த வாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த இரண்டு நாட்களாக யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட தாம் சந்தித்த இளைஞர்களினுடைய முதன்மையான கோரிக்கைகள் வேலைவாய்ப்பு மற்றும் எதிர்கால ஸ்திரத்தன்மை என்பனவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை வடக்கு மற்றும் தெற்கு இளைஞர்களின் எதிர்பார்ப்புகளில் எந்த வித்தியாசமும் இல்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். மாகாண சபைகளை பலப்படுத்துவதன் மூலம் அந்தந்த மாகாணங்களின் அபிவிருத்திக்கு பரந்த இடத்தை உருவாக்குவது தமது நோக்கமாகும் என்றும் குறிப்பிட்ட அவர், அந்த மாகாணங்கள் ஒவ்வொன்றிற்கும் மத்திய அரசாங்கத்தின் ஆதரவை வழங்குவதாகவும் தெரிவித்தார்.
வேர்ல்ட் விஷன் ஒழுங்கமைப்பில் சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி அனுசரணையில் போசாக்கு விழிப்புணர்வு பேரணி சாவகச்சேரி நகரில் இடம்பெற்றுள்ளது.
காலை எட்டு முப்பது மணியளவில் சாவகச்சேரி நகரசபை முன்பிருந்து ஆரம்பித்து சாவகச்சேரி சந்தை பகுதியால் பேரணியாக சென்று ஏ நைன் வீதியூடாக மீண்டும் அதே இடத்திற்கு சென்று நிறைவடைந்தது. இதில் அனைவருக்கும் போஷாக்கு உணவு, இயற்கை உணவு, சம உணவு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் குறித்த பேரணியில் விழிப்புணர்வு பதாதைகள் ஏந்தி பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக அதிகாரிகள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இதில் சாவகச்சேரி பேருந்து நிலையத்தில் போஷாக்கான உணவு, நஞ்சற்ற உணவு, சம உணர்வு தொடர்பான விழிப்புணர்வு நாடகங்களும் நடாத்தப்பட்டது.
ராமபிரானால் வழிபடப்பட்ட பெருமையினை கொண்ட கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் வருடாந்த தேர் உற்சவம் இன்று காலை இடம்பெற்றது.
மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவற்றினை ஒருங்கே கொண்ட இந்த ஆலயத்தின் மகோற்சவமானது கடந்த வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இலங்கையில் மிகவும் உயரமான திராவிட முகப்புத்திர சிற்ப மகாரதம் கொண்ட ஆலயமாகவும் சிறப்பு பெற்ற இந்த ஆலயத்தின் இன்று அதன் ரதோற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் பிரதம குரு சிவாகம கலாநிதி சிவஸ்ரீ கமலராஜ குருக்கள் தலைமையில் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய தினம் காலை விநாயகர் மற்றும் கொடிதம்பத்திற்கு விசேட பூஜைகள் நடைபெற்று பஞ்சமுக விநாயகருக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்று சுவாமி வேதியுலா சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வெளிவீதி பஞ்சமுக பிள்ளையார் தேரில் ஆரோகணிக்க அங்கு விசேட பூஜைகள் நடைபெற்று பெண்கள் ஆண்கள் வடமிழுக்க தேருற்சவம் சிறப்பாக நடைபெற்றிருந்தது. அந்த வகையில் பார்க்கின்ற போது இந்த தேரோற்சவத்தில் இலங்கையின் பல பாகங்களிலுமிருந்து பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் கலந்து கொண்டு தேர் உற்சவத்தினை சிறப்பித்திருந்தார்கள். இந்த உற்சவத்தின் போது இரண்டு பருந்துகள் தேரினை வலம் வந்த காட்சி அற்புத காட்சியாக இங்கு பதிவு செய்யப்பட்டது. ராமபிரானால் வழிபடப்பட்ட ஆலயம் என்ற பெருமையினையும் பிதிர்கடன் தீர்க்கும் தீர்த்த கேணியை கொண்ட பெருமையினையும் கொண்ட மாமாங்கேஸ்வரர் ஆலயமானது சிறப்புக்குரிய ஆலயமாக இருந்து வருகின்றது. அனுமன் லங்காபுரியை எரித்த போது தனது வாலினை நனைத்து கோபம் தணித்த ஆலயம் ஒன்று இதிகாச புராண கதையினை கொண்டதாகவும் இந்த மாமாங்கேஸ்வரர் ஆலயமானது காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தீர்மானங்களுக்கு எதிராக செயற்படும் உறுப்பினர்கள் எந்த தரத்தில் இருந்தாலும் கட்சியின் உறுப்புரிமையை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது.
பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு இந்த தீர்மானத்தை ஏகமனதாக எடுத்துள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கையொப்பமிட்டு வெளியிடப்பட்டுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க மொட்டு கட்சியின் ஒரு தரப்பினர் தீர்மானித்துள்ளதாகவும் அது தொடர்பிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோல இன்று சாகர காரியவசம் இந்த கடிதம் அனுப்பினாலும் அஞ்சு போவதில்லை எனவும் ஜனாதிபதி இந்த நாட்டுக்கு ஆற்றிய சேவையினால் தான் நாங்கள் தீர்மானங்களை எடுத்தோம் எனவும் கடற்தொழில் ராஜாங்க அமைச்சர் பியல் நிஷாந்த் தெரிவித்துள்ளார். குறித்த கடிதம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார்.
மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தமை உள்ளிட்ட ஏழு குற்றச்சாட்டுகளின் கீழ் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்து வீடியோ எடுத்தமை, வைத்தியசாலையில் கடமையில் இருந்த வைத்தியர் பணியாளர்களை அச்சுறுத்தும் விதமாக செயற்பட்டமை போன்ற குற்றச்சாட்டுகளின் கீழ் மன்னார் பொது வைத்தியசாலை நிர்வாகத்தினால் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் மன்னார் போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்ட வைத்தியர் அர்ஜுனா போலீசாரினால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வாக்குமூலத்தினை போலீசார் பெற்றுக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து வைத்தியரை போலீசார் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தியதை அடுத்து எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
மன்னார் நீதிமன்ற தீர்ப்பை மீறி பட்டி வேலை தொழில் இடம்பெற்று வருவதாக மன்னார் வங்காணி கிராம மீனவ சங்க தலைவர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்.
கடந்த புதன்கிழமை யாழில் இடம்பெற்ற வடக்கு கிழக்கு இளையோர் மீனவ கூட்டமைப்பின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு இளைஞர் மீனவர் கூட்டமைப்பு ஆரம்பிக்கப்பட்டமை வரவேற்கத்தக்க விடயம். ஏனெனில் வடக்கு கிழக்கில் உள்ள மீனவ மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்ற நிலையில் இளம் சமூகம் கூட்டாக இணைந்து எமது பிரச்சினைகள் தொடர்பில் குரல் கொடுப்பதற்கு இந்த அமைப்பு உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். வடக்கு கிழக்கில் சட்டவிரோத மீன்பிடி தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் நிலையில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மன்னாரில் பட்டி வலையை நிறுத்துமாறு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. நீதிமன்ற தீர்ப்பின் பட்டி வலையை நிறுத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையிலும் நீதிமன்ற தீர்ப்பை மீறி இன்று வரை தொடர்ச்சியாக பட்டி வலை தொழில் இடம்பெற்று வருகின்றது. வடக்கு கிழக்கு கடலில் சட்டவிரோத தொழில்களை நிறுத்தாது விட்டால் எதிர்காலத்தில் மீனினங்களை கடலில் காண முடியாத நிலை ஏற்படும். ஆகவே வடக்கு கிழக்கு இளம் மீனவ கூட்டமைப்பு வடக்கு கிழக்கு கடல்களில் இடம்பெறும் சட்டவிரோத தொழில்களை தடுப்பதற்கு முன்வருவதோடு அதற்கு எதிராக ஒன்றிணைந்த போராட்டங்களை மேற்கொள்ள வேண்டியது காலத்தின் தேவையாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளன.
கொழும்பில் இன்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. அதற்கமைய இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் எதிர்வரும் ஏழாம் தேதி கொழும்பில் கைச்சாத்திடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவிடம் செய்யப்படவுள்ள புரிந்துணர்வு உடன்படிக்கைக்காக தன்னால் முன்வைக்கப்பட்ட மலையக தமிழர் அபிலாசை ஆவணத்தை ஐந்து திருத்தங்களுடன் தமிழ் முற்போக்கு கூட்டணி அரசியல் குழு ஏகமனதாக ஏற்றுக்கொண்டுள்ளது என கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் மனோ கணேசன் எம்பி மேலும் கூறியுள்ளதாவது, சஜித் பிரேமதாச தலைமையில் அரசு உருவாக்கின்ற போது நிறைவேற்றப்பட வேண்டிய வேலை திட்டங்களில் இந்திய வம்சாவளி மலையக தமிழரின் அபிலாஷை கோரிக்கைகள் அடங்கிய ஆவணம் கொழும்பில் கூடிய கூட்டணி அரசியல் குழுவினால் தீவிரமாக ஆராயப்பட்டது. சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணம் மேலதிக சில விடயங்கள் சேர்க்கைகளாக சேர்க்கப்பட்டும் சில திருத்தங்களுடனும் அரசியல் குழுவால் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கல்வி, தொழில் பயிற்சி, இளைஞர் முன்னேற்றம், சுகாதாரம், போஷாக்கு, வாழ்வாதார காணி, தொழில் வாய்ப்பு, வீடமைப்பு, காணி, கொழும்பு உட்பட மாநகரங்களில் குடிபெயர்ந்து வாழ்வோருக்கு கல்வி, வீட்டு வசதி, அரச பொது நிர்வாக கட்டமைப்புக்குள் மலையகம் ஆட்சி உரிமையில் பங்கு ஆகிய தலைப்புகளின் கீழ் பல்வேறு விடயங்களை அடங்கிய ஆவணம் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கும் இடையில் புரிந்துணர்வு உடன்படிக்கையாக கையெழுத்தாகும் என்று குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் அரசாங்கத்துடன் விரிவான நிதி வசதி திட்டம் தொடர்பான மூன்றாவது மீளாய்வின் காலம் குறித்து கலந்துரையாடவுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுவர் பீட்டர் ப்ரூவர் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவான நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த திட்டத்தின்படி அதன் சிரேஷ்ட செயற்பாட்டு தலைவர் பீட்டர் ப்ரூவர் உள்ளிட்ட குழுவினர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்து பொருளாதார வளர்ச்சி மற்றும் பொருளாதார மற்றும் நிதி அறிமுகம் குறித்தும் கலந்துரையாடினர். இலங்கை அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட பொருளாதார சீர்திருத்தங்கள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தொடர்ச்சியான மூன்று காலாண்டு வளர்ச்சி, குறைந்த பணவீக்கம், வருவாய் சேகரிப்பில் வளர்ச்சி மற்றும் வெளி கையிருப்புகளை கட்டியெழுப்புதல் ஆகியவற்றுடன் மீட்சிக்கு உதவியுள்ளன என்பவை வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துவது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் வருவாயை வலுப்படுத்த உதவும் என்றும் அறிக்கையிடப்பட்டுள்ளது. ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்திற்குள் ஏற்றுமதியாளர்களுக்கு வட் வரியை திரும்பப் பெறும் முறையை நிறுவுதல் உள்ளிட்ட வரி நிர்வாக சீர்திருத்தங்கள் மூலம் நிலைமையை மேலும் மேம்படுத்த முடியும் என்றும் சர்வதேச நாணயம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
எமது வீடுகளை ஆர்ப்பாட்டக்காரர்கள் எரித்தது சரிதான் என்று நாமல் ராஜபக்ச குறிப்பிடுகிறார். இவ்வாறு தெரிவிப்பதற்கு அவருக்கு என்ன உரிமை இருக்கின்றது என நிதி ராஜாங்க அமைச்சர் சஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
தற்போது பொதுஜன பெரமுனவுக்குள் மஹிந்த ராஜபக்சவை தீர்மானம் எடுப்பதற்கும் ஒரு சிலர் அனுமதிப்பதில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அனுராதபுரத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாங்கள் ஒரே அணியாக நாடாளுமன்றத்தில் வைத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்தோம். ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பான தீர்மானத்தை கட்சி எடுக்க வேண்டாம் என்று நாங்கள் கோரினோம். கட்சியில் ஏற்படும் சிக்கல்கள் தொடர்பில் அவர் பேசினார். கட்சியின் சித்தாந்தங்கள் தொடர்பில் அவருக்கு நல்ல புரிதல் இருப்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆனால் கட்சியில் இருக்கும் சில உறுப்பினர்கள் மஹிந்த ராஜபக்சவை சரியான தீர்மானத்தை எடுக்க அனுமதிக்கவில்லை.
எமது வீடுகளை அழித்தது சரியான விடயம்தான் என்று நண்பர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதற்காக நான் வருத்தப்படுகின்றேன். எமது வீடுகளை அழித்தது மிக சரியானது என்று கூறுவதற்கு அவருக்கு என்ன உரிமை உண்டு என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு சில மக்கள் இணைந்து அமைச்சர்கள் அமைச்சு பதவிகள் வேண்டும் என்று சொல்லி உருவாக்கிவிட்டார்கள். ஆனால் அதுவே இன்று எமது மாவட்டத்துக்கான சாபக்கேடாக மாறிவிட்டது என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் மூலம் புனருத்தானம் செய்யப்படும் கிரான் ஆதிவைரவர் ஆலயத்தின் புனரமைப்பு பணிகளை பார்வையிடுவதற்கு நேற்றைய தினம் மாலை வருகை தந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் ஆலய வெளிமுன்றலில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாடும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான குடிநீர் திட்டத்தை நான் கொண்டு வந்த போது அதை அம்பாறை மாவட்டத்துக்கு மாற்றிவிட்டார்கள். இவ்வாறு பல விடயங்களை அவர்கள் தடுக்கின்றார்கள். இந்நிலையில் மட்டக்களப்பு மாதவனை பிரச்சினைக்கு கூட இன்னும் தீர்வு எட்டப்படாமலேயே இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க தமிழ் மக்களாகிய நாம் அனைவரும் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே சரியான ஒருவரை தேர்ந்து வாக்களித்து நமது அரசியல் பிரச்சினைக்கான தீர்வுகளை பெற முயற்சிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் உள்ள நாற்பது லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்பதை இன்னமும் தீர்மானிக்கவில்லை என அரசாங்கத்தின் புலனாய்வு அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அரசாங்கத்தின் புலனாய்வு பிரிவினர் வீடு வீடாக சென்று மேற்கொண்ட சில ஆய்வுகளில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் நிலவும் அரசியல் நிலவரங்கள், வேட்பாளர்களின் புகழ், நாட்டை கட்டியெழுப்பும் திறன் போன்றவற்றை ஆய்வு செய்த பிறகே வேட்பாளரை தேர்வு செய்வோம் என முப்பது சதவீதத்துக்கும் அதிகமானோர் கருத்து கணிப்பில் தெரிவித்துள்ளனர். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பத்து லட்சத்திற்கும் அதிகமானோர் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சுமார் இருபது லட்சம் இளைஞர்கள் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவர்களில் பெரும்பாலானோர் வாக்களிக்கும் வாய்ப்பை பெறமாட்டார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. பெருந்தொகையான மக்களின் குழப்பமான நிலையில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஒரு அணியாகவும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஒரு அணியாகவும், தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க மற்றும் ஒரு அணியாகவும் தேர்தலில் களமிறங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.